ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைன் அந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க விஜய் டிவி வந்து. ஸோ அது பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திவாகர்லாம் வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதே மாதிரி வந்து அரோரா சின் அவங்களாம் வராங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆபாசமாக நடித்தவங்க வந்து பிரபலமாக செலிபிரிட்டியாக மாறதும், அதே மாதிரி வந்து பண்ணால் கோமாளித்தனமாக பண்ணக்கூடியவங்க, பைத்தியக்காரத்தனமாக பண்ணக்கூடியவங்க, சிவாஜி மாதிரி பண்ணுற நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ படம் மூணு படம் தனுஷ் மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கோமாளித்தனமாக பண்ணக்கூடியவர்களை வந்து பார்த்திங்கன்னா எந்த டேலண்ட்டும் இல்லாதவங்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள வந்து பண்ணால் எப்போ எந்த கரண்ட் ட்ரெண்டுக்கு யாரை போட்டால் டிஆர்பி எகுருன்னு பார்த்து அந்த மாதிரி அரோரா சின் போட்டால் நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, அவங்க நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குது, திவாகரை போடலாம், இவரை போட்டால் சென்சேஷன் ஆகும், ஒரு ஃபைட் நடக்கும், சண்டை நடக்கும், கலவரத்தில் நம்ம வியூஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டிஆர்பி இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ எனக்கு டவுட் என்னென்னா, சரி விஜய் டிவிக்கு அறிவு எல்லாம் தெரியும், அவங்க டிவியில் இருக்கக்கூடிய ஆங்கர்ஸே சில பேர் எடுத்து கூட போடுவாங்க. விஜய் சேதுபதி எங்கே அறிவு போச்சு? மக்கள் செல்வன், இவருக்கு மக்கள் செல்வனே டைட்டில் கொடுக்கல, இவரே வச்சுக்கிட்ட டைட்டில் தான் அது. ஸோ ஒரு விஜய் சேதுபதி நடிப்பு நல்லா ந நடிக்கிறீங்க, நல்லா பண்ணுறீங்கன்னா விக்ரம் இதெல்லாம் உங்களை பார்த்து சில்லறைலாம் சதற விட்டாங்க நிறைய ஃபேன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் என்னடா இது, இவரெல்லாம் எப்படின்னா ஒரு அவருக்கே சொல் கொஞ்சம் புத்தி இருக்கணும்ல, சொல்லணும்ல, இந்த மாதிரி ஒரு நடிகர் எதுவுமே டேலண்ட் இல்லாத ஒரு பர்சனை ஆபாசமாக நடிக்கக்கூடியவங்களை வந்து பிக் பாஸ் சீசன் நைனில் போடுறோமே, அது எவ்வளோ டிவியில் பார்ப்பாங்க, எவ்வளோ குழந்தைங்க பார்ப்பாங்க, எவ்வளோ பெண்கள் பார்ப்பாங்க, எவ்வளோ பெற்றோர்கள் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்களை வந்து காட்டுறீங்களே. அதே மாதிரி வந்து திவாகர் பைத்தியக்காரத்தனமாக பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, அதெல்லாம் எப்படி வந்து ஃபிசியோதெரப்பிக்கு இந்த ஃபீவருக்கெல்லாம் ஃபிசியோதெரப்பிக்கெலாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, டாக்டர்னா என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்காரு. ஒரு ஃபிசியோதெரப்பியை வந்து எம்பிபிஎஸ் ரேஞ்சுக்கு வந்து கம்பேர் பண்ணி பேசிட்டு இருக்காரு, அவர் வந்து கத்தி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அங்கே இருக்கக்கூடிய இந்த விஜய் பார்வதி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை ஆபாசமாக ப்ரொஜெக்ட் பண்ணி பண்ணவங்க தான். ஸோ அதனால் வந்து எப்படி கரண்ட்டில் என்ன பண்ணால் ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பண்ணவங்க தான். ஸோ இந்த மாதிரி நபரில் சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு கே கீழ்த்தரமாக போயிட்டு இருக்கிற விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி நபர்களை சப்போர்ட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நபர்கள் பேசுகிறீங்களா, இதை ஒரு ஷோ நடத்தி நடத்துனீங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு பேர் கன்ஃபார்மாக டேமேஜ் ஆகும். ஸோ உங்கள் படத்தையும் மக்கள் புறக்கணிப்பாங்க. ஏன்னா இப்போ விஜய் சாரே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட மாநாடே பார்த்து, கரூர் மாநாடே பார்த்து அவருக்கு நிறைய நெகட்டிவிட்டிஸ் உருவாயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து அவர் வந்தால் ஒரு மாற்றம் நடக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து வந்தால் எந்த மாற்றமும் நடக்காது, இவர் ஏமாற்றம் தான் நடக்கும். ஸோ அவரே விட்டுட்டு ஓடுறது தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மக்கள் வந்து. பிரச்சனைனா கூட நிற்கிறவங்கள தான் தலைவனாக பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷோ வந்து மக்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து ஃப்யூச்சர் தமிழ்நாடு வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டாக வந்து இருக்கணும். நம்ம தான் வந்து நம்ம வடக்கன்ஸ் மாதிரி நம்ம பிஹேவ் பண்ணிட்டு இருந்தால் வடக்கன்ஸ்லாம் பார்த்து திருந்தி மாறி அவங்க நல்லா உழைச்சி நல்லா மேலே வந்துட்டு அவங்க குடும்பத்துக்கு நல்லா வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. நம்ம தமிழ் பீப்புள்ஸ் வந்து ஃபுல்லாக சினிமா மோகம் இந்த மாதிரி வந்து ரொம்ப பிளைண்டாக சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ இதை உங்கள் கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் கூடுதல் சப்ஸ்கிரைப் கூடுதலாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய நிறைய வீடியோஸ் போட முடியும்.